உலக வெற்றியாளர்களின் வாழ்விலிருந்து பத்து முக்கிய பாடங்கள். உலகம் முழுவதும் வெற்றியை அடைந்தவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி சிந்திக்கவில்லை. ஆனால் அவர்களின் வாழ்க்கை அனுபவங்களில் சில பொதுவான பாடங்கள் இருக்கின்றன. இந்த வீடியோவில் உலகின் சிறந்த வெற்றியாளர்களிடமிருந்து நாம் கற்கக்கூடிய பத்து முக்கிய பயனுள்ள பாடங்களை பார்க்கலாம். ஒன்று. முன்னேற்றத்திற்காக அபாயத்தை ஏற்க வேண்டும். எடுத்துக்காட்டு எலோன் மஸ்க். எலோன் மஸ்க் தனது ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா நிறுவனங்களை தொடங்கும்போது பல தடைகளை சந்தித்தார். ஆனாலும் தனது கனவுகளை நிஜமாக்க எந்தளவிற்கும் சென்று அபாயங்களை ஏற்று முன்னேறினார். வெற்றிக்காக ஒருபோதும் பாதுகாப்பான பாதையை தேர்ந்தெடுக்காமல் புதுமைகளை விரும்ப வேண்டும். இரண்டு. தோல்வியை பயப்படாமல் எதிர்கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு ஸ்டீவ் ஜாப்ஸ். ஏப்பிள் நிறுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட போதும் ஸ்டீவ் ஜாப்ஸ் அதை ஒரு பெரிய பாடமாக எடுத்துக்கொண்டு பிக்சார் மற்றும் நெக்ஸ்ட் போன்ற நிறுவனங்களை உருவாக்கி மறுபடியும் ஏப்பிளுக்கு திரும்பினார். தோல்வி ஒரு முடிவு அல்ல, அது வெற்றிக்கு வழிவகுக்கும் ஒரு படிக்கல். டோட் மூன்று. கல்வி மட்டுமே போதாது, நிபுணத்துவம் தேவை. எடுத்துக்காட்டு Bill Gates. Bill Gates Harvard பல்கலைக்கழகத்தை விட்டு விலகினாலும் தனது கணினி தொழில்நுட்ப நிபுணத்துவத்தை பயன்படுத்தி மைக்ரோசாப்ட் நிறுவனத்தை உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனமாக உருவாக்கினார். நான்கு. மக்களுக்கு பயனளிக்க வேண்டும். எடுத்துக்காட்டு ஜெஃப் பெசோஸ். அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் தனது வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த அனுபவத்தைக் கொடுக்க தான் தொழில்நுட்ப மாற்றங்களை செய்கிறார். மக்களின் தேவையை புரிந்து அவர்களுக்கு உதவும் போது உங்கள் தொழில் முனைவில் அதிக வெற்றியைப் பெறலாம். ஐந்து. ஒருமுனைப்புடன் உழைக்க வேண்டும். எடுத்துக்காட்டு ஒப்ரா வின்ஃப்ரி. ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒப்ரா வின்ஃப்ரி தன்னம்பிக்கையுடன் மக்களின் வாழ்க்கையை மாற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை உருவாக்கி உலக அளவில் புகழ் பெற்றார். தன்னம்பிக்கையும் தொடர்ந்து உழைக்கும் தன்மையும் வெற்றிக்கு முக்கியம். ஆறு. உறுதியான இலக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு வாரன் பஃபெட். நிதி முதலீடுகளில் உலகின் சிறந்த முதலீட்டாளராக இருக்கும் வாரன் பஃபெட் நீண்ட கால இலக்குகளை மனதில் கொண்டு தனது முதலீட்டுக் கொள்கைகளை உருவாக்கினார். சிறிய லாபங்களை நாடாமல் நீண்ட கால வெற்றியை நோக்கி செயல்பட வேண்டும். ஏழு. சிந்தனை முறையில் தனித்துவம் கொண்டிருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு மார்க் சக்கர்பெர்க். பேஸ்புக் மாற்றப்பட்ட மேட்டா நிறுவனர் மார்க் சக்கர்பெர்க் சமூக வலைத்தளங்களை ஒரு புதிய நிலைக்கே கொண்டு சென்றார். புதிய யோசனைகளை பரிசோதித்து பாரம்பரியமான முறைகளை மீறி உலகை மாற்றியவர். எட்டு. கடின உழைப்பு மற்றும் பொறுமை வேண்டும். எடுத்துக்காட்டு ஜாக் மா. அலிபாபா நிறுவனத்தின் நிறுவனர் ஜாக் மா வேலைக்கான தேர்வுகளில் தொடர்ந்து தோல்வியுற்றவர். ஆனால் தனது லட்சியத்தை விட்டு வைக்காமல் கடின உழைப்புடன் போராடி உலகளவில் முன்னணி தொழில் முனைவோர் பட்டியலில் இடம் பிடித்தார். ஒன்பது. சிறந்த அணியை உருவாக்க வேண்டும். எடுத்துக்காட்டு ரிச்சர்ட் பிரான்சன். வர்ஜின் குரூப் நிறுவனத்தின் உரிமையாளர் ரிச்சர்ட் பிரான்சன் வெற்றிக்கான ரகசியமாக தனது குழுவினரை குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு வணிக முயற்சியும் ஒரு சிறந்த அணியால் மட்டுமே வெற்றி பெற முடியும். பத்து. எளியதாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டு சுந்தர் பிச்சை. கூகுள் சிஇஓ ஆன சுந்தர் பிச்சை எப்போதும் எளிமையாகவும் அடக்கமாகவும் இருப்பவர். அறிவை வளர்த்துக் கொள்வதும் மனிதர்களுடன் நேர்மையாக இருப்பதும் முக்கியமானவை. முடிவாக, உலக வெற்றியாளர்களிடமிருந்து நாம் பல பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். அவர்களின் வாழ்க்கை, அவர்கள் எடுத்த முடிவுகள், அவர்கள் எதிர்கொண்ட தோல்விகள், இவை அனைத்தும் நம்மை நமது வெற்றிப் பாதையில் செல்ல ஊக்குவிக்கின்றன. கடின உழைப்பு, தனித்துவமான சிந்தனை, வாடிக்கையாளர்களுக்கு மதிப்பளித்தல் ஆகியவை வெற்றிக்கான ரகசியங்கள். நீங்கள் இந்த பாடங்களில் எதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறீர்கள்? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.